Rohini கொடுத்த பணத்தில் பிஸ்னஸ் பண்ணுற முத்து, விஜயாவோட காலில் விழுந்து கெஞ்சுற மீனா, கடுப்பான ஸ்ருதி. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தான் இன்னைக்கான Sirakadikka Aasai சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத வந்துட்டு பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் Sirakadikka Aasai சீரியலில் ரோகிணி அண்ட் மனோஜ் அக்கௌண்ட்டில் இருக்கிற பணத்திலிருந்து முத்துவுக்கு கொடுக்க வேண்டிய 2 லட்சம் ரூபாய் பணத்தை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வராங்க. வந்ததும் மனோஜ் விஜயா அண்ட் அங்கே இருக்கிறவங்க எல்லாரையுமே கூப்பிடுறாங்க. அதுக்கப்புறமா முத்து மீனா வந்ததும் ரோகிணி அந்த பணத்தை எடுத்து அண்ணாமலை கிட்ட கொடுக்குறாங்க. நாங்கள் மீனாவோட நகையோட பணத்தை தரோம் அப்படிங்கிற மாதிரியா சொன்னபடியே இப்போதைக்கு 2 லட்சம் ரூபாயை நான் கொண்டு வந்திருக்கேன், வாங்கிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு அண்ணாமலை, என்னோட பணம் இல்லைல்ல, அது யாருக்கு சேர வேண்டியதோ அது அவங்கக்கிட்டேயே போயிட்டு மன்னிப்பு கேட்டு கொடுங்க அப்படிங்கிற மாதிரி மனோஜ் கிட்ட சொல்கிறாரு. ஆனால் மன்னிப்பு கேட்க மனசில்லாத மனோஜ் முத்துக்கிட்ட பணத்தை நீட்டுறாரு. அப்போது ஸ்ருதி, நீங்கள் பண்ணினது தப்பு தானே, மன்னிப்பு கேளுங்க அப்படிங்கிற மாதிரி மனோஜ் கிட்ட சொல்கிறாங்க. ஆனால் ரோகிணி அதான் திருப்பி கொடுக்கறதுக்கு பணத்தை ஏற்பாடு பண்ணிட்டோம்ல, பேசாமல் எதுவுமே சொல்லாமல் வாங்க சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க ரோகிணி. உடனே அண்ணாமலை முத்துக்கிட்ட எந்த பிரச்சனையும் வேண்டாம், வாங்கிக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போது ரோகிணி பார்த்தீங்கன்னா இன்னும் மிச்சம் இருக்கிற 2 லட்சம் ரூபாய் பணத்தை நான் சீக்கிரமே ரெடி பண்ணி தந்துடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை பார்த்து விஜயா, உங்களுக்கு எப்படி இவ்வளோ பணம் கிடச்சிது அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு ரோகிணி, என்னோட அப்பா கிட்ட கேட்டேன், அவர் தான் எனக்கு அனுப்பி வச்சாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ முத்து, கேட்டதுதான் கேட்டேன், அப்படி எனக்கு கொடுக்க வேண்டிய மொத்த பணத்தையும் கேட்டு கொடுக்க வேண்டியது தானே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் என்னோட அப்பா பணத்தையும் மனோஜ் திருடிட்டு போயிட்டான், அதையும் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியா சொல்லி கேட்டு கொடுக்க வேண்டியது தானே அப்படிங்கிற மாதிரியா நக்கல் அடிக்கிறாரு. உடனே ரோகிணி எல்லாமே கூடிய சீக்கிரத்திலே கொடுத்துருவோம் அப்படிங்கிற மாதிரியா பிஸ்னஸ் பண்ணுற தைரியத்தில் நம்பிக்கையோட சொல்கிறாங்க. ஆனால் அந்த கடையே இல்லாமல் போகிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஏமாந்து போய் நிற்க போகிறாங்க மனோஜ் ரோகிணியும். அதுக்கப்புறமா இந்த பணத்தை வச்சு நகை வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரியா மீனா கிட்ட சொல்கிறாரு முத்து. ஆனால் மீனா, எனக்கு இப்போ நகை தேவையில்லை, மாடியில் நமக்குன்னு ஒரு ரூம் கட்டணும், அதுக்கு நாம் நல்லா சம்பாதிக்கணும், அதனால் இந்த பணத்தை வச்சு இன்னொரு கார் வாங்கி அதுக்கு ஒரு டிரைவரை போட்டு பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதுவும் சரியான ஐடியா தான் அப்படிங்கிற மாதிரியா முத்து பார்த்தீங்கன்னா வேற ஒரு காரை வாங்குறதுக்கு இப்போ பிளான் பண்ணுறாரு. ஸோ அந்த வகையில் இவங்களுடைய பிஸ்னஸும் நல்லபடியாக இனி தொடர்ந்து போக போகுது. இதுக்கிடையில் மாமா அத்தை கிட்ட பேச மாட்டேங்கிறாரு அப்படிங்கிற மாதிரியா மீனா கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த வகையில் ஸ்ருதி அண்ட் ரோகிணி கிட்ட பேசி எப்படியாச்சும் நம்ம 3 பேரும் சேர்ந்து மாமா அத்தையை பழைய மாதிரி பேச வைக்கணும் அப்படிங்கிற மாதிரியாவும் சொல்கிறாங்க. அதுக்கு நாம ஏன் இதெல்லாம் செய்யணும், அவங்க கோவம் தீர்ந்துச்சு அப்படின்னா அவங்களே பேசிக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஸ்ருதி சொல்கிறாங்க. உடனே மீனா, அப்படிலாம் நாம விட்டுட முடியாது, நாம எதனா முயற்சி பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி விஜயா கிட்ட பேசுறதுக்காக போகிறாங்க. போன இடத்துல வழக்கம் போலவே விஜயா மீனாவை திட்டுறாங்க. அதுக்கு ஸ்ருதி, உங்கள் மேலே எல்லா தப்பையுமே வச்சுக்கிட்டு எதுக்கு நீங்கள் மீனாவை எப்போ பார்த்தாலும் திட்டுறீங்க, நீங்கள் பண்ணின தப்புக்கு மீனா கிட்ட இப்போ நீங்கள் தான் மன்னிப்பு கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி கராராக பேசிடுறாங்க. ஆனால் மீனா, அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, நீங்கள் மாமா கிட்ட பேசினாலே போதும் அப்படிங்கிற மாதிரியா விஜயாவோட காலில் விழாத குறையா கெஞ்சி கேட்குறாங்க.
இந்த மீனா எவ்வளோ பட்டாலும் திருந்தவே மாட்டாங்க அப்படிங்கிறதுக்கு ஏற்ப தான் அந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு அடிமையாக தான் வந்துட்டு கடைசி வரைக்குமே அவங்க வாழ போகிறாங்க. பட் ஸ்ருதியினுடைய போல்டான கேரக்டர் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ அதுவும் இப்போ ரீசெண்ட் எபிசோட்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சீரியல் பார்க்குற ரசிகர்களை ரொம்பவே கவர்ந்துருக்குது அப்படின்ட்டு தான் சொல்லணும். பட் மீனா அண்ட் முத்துவினுடைய ரசிகர்கள் அவங்களுடைய இந்த அடிமைத்தனத்தினால இப்போ அவங்களுடைய ரசிகர்களை கொஞ்சம் கொஞ்சமாக இழக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்கள் இணையத்தில் அதிகமாகவே இருக்குது. Because நிறைய ரசிகர்கள் பார்த்தீங்க அப்படின்னா முத்து அண்ட் மீனா கொஞ்சமாச்சும் தன்மானத்தோடு இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியே அவங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுறாங்க. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.